நம்ம கோபி அவர்கள் அமந்தி நகர்லேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்காரு. சென்னையிலேருந்து இப்போ இந்த கட்டை பாருங்க, மூட்டோட எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ அந்த மூட்டோட எடுத்துகிட்டு வந்த கட்டையை வந்து சரி பண்ணணும். இப்போ இதில் என்ன உங்களுக்கு சரி பண்ணணும்?
வெயிட்டு ஓவராக இருக்குது.
சரி. அப்புறம் இந்த பட்டையெல்லாம் லூஸ் இல்லாமல் இருக்குது.
ஆமாம்.
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து அப்படியே மூட்டோட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாருங்க, சரி பண்ணுறதுக்காக. ஏன்னா இப்போ அப்புறம் தான் சரி பண்ண பிறகு போட்டு பார்த்தாங்க தான் இது எப்படி இருக்குன்றது தெரியும். அதனால் மூட்டோட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே காமிங்க உங்களுக்கு. அட உங்கள் பேர், ஊர், அந்த எந்த ஏரியா சொல்லுங்கள். அப்படி
கோபி, என்எஸ்கே நகர்,
சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
சென்னையிலேருந்து வந்துருக்கோம்.
அப்படி அவர்கள்
எம்ஜிஆரில். என் பேர் ரவி, எம்ஜிஆர்லேருந்து வந்தேன்.
இவங்களும் கேட்டேன்.
வரும்போது.
சென்னை அரும்பாக்கத்துலேருந்து வந்திருக்கோம்.
உங்கள் பேர் அப்படி சொல்லுங்கள்.
ராமு. கட்டை ஒயிட்டு குறைக்கிறதுக்கோசரம் வந்திருக்கோம்.
நீங்கள் இப்போ இந்த கட்டையை வந்து சரி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம்.